போட்டிருக்க பிரா சைஸ் என்னன்னு கேட்பேன். இதெல்லாம் ஒரு பச்சை பிள்ளைய பார்த்து என்ன வெயிட்டு, இதுவுமே பாலியல் தொல்லை. வெயிட் கம்மியாக இருந்துச்சுன்னா வெயிட்டு ஆப்பிள் பழம் ஆரஞ்சு பழம்லாம் கொடுத்து என் தங்கச்சிக்கு வெயிட் ஏற்று போறியா நீயே? vanakkamda mapla, தேனியிலேருந்து. நேற்று ஒரு யூடியூப்புக்காரன் ஒரு நடிகர் சின்ன பிள்ளைகிட்ட போய் என்ன கேட்டிருக்கான்னு தெரியுமா? உன் வெயிட் என்ன எப்படி கேட்டிருக்கான்னு பாருங்க. உன் வெயிட் என்ன அப்படின்னு அந்த சின்ன பிள்ளைய பார்த்து கேட்டிருக்கான். ஏன் இதே போய் உங்கள் அக்கா தங்கச்சிட்ட போய் கேட்டோம்னா எப்படா இருக்கும்? ஏம்மா உன் வெயிட் என்னம்மா, உன் வயசு என்னம்மா, உன் அக்கா தங்கச்சிட்ட நாங்கள் போய் கேட்டோம்னா எப்படி இருக்கும்? ஒரு பெண்ணிட்ட, ஒரு யூடியூப்காரனாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணிட்ட பேசுறது உங்கள் வீட்டு தங்கச்சியாகவும் உங்கள் வீட்டு அம்மாவாகவும் உங்கள் வீட்டு அக்காவாகவும் நினச்சி பேசுங்க. அந்த பிள்ளை வெயிட் என்ன, அந்த பிள்ளை வீட்டு அட்ரஸ் என்ன, அந்த பிள்ளை போட்டிருக்க புறா என்னன்னு நாளைக்கு கேட்பீங்க இதே மாதிரி. ஏன்னா ஒரு பச்சை பிள்ளைய பார்த்து என்ன வெயிட்டு, வெயிட்டை கேட்டு என்ன பண்ண போறா? வெயிட் ஏற்றி விட போறியா? வெயிட் கம்மியாக இருந்துச்சுன்னா வெயிட்டு ஆப்பிள் பழம் ஆரஞ்சு பழம்லாம் கொடுத்து என் தங்கச்சிக்கு வெயிட் ஏற்று போறியா நீயே? அதெல்லாம் ஏன்டா கேட்குற நீயே? என்னம்மா படம் எப்படிம்மா நடிச்சிருக்கீங்க, நல்லா இருக்கு அப்படி இப்படின்னு ஏதாச்சும் கேளு. ஒரு பெண்ணை வந்து புண்படுத்துகிற மாதிரி பேசுனீங்கன்னா செருப்புஞ்சு. இதுவுமே பாலியல் தொல்லை தான், இதுவுமே பாலியல் தொல்லையில் இருக்குது, அது தெரிஞ்சுக்க. ஒரு பெண்ணை வந்து புண்படுத்துனா அந்த பிள்ளை கம்ப்ளைண்ட் பண்ணிச்சுன்னா உங்களை கைது பண்ணுறதுக்கு காவல்துறை நிறையா இருப்பாங்க. தவறு தவறாக பேசுறது உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்கடா. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு கேட்பேன், இன்னொரு நடிகர் வந்தாங்கன்னா நீங்கள் போட்டிருக்க பிரா சைஸ் என்னன்னு கேட்பேன். இதை விட்டோம்னா, இப்படியே விட்டுட்டோம்னா இதை நாளைக்கு கேட்பேன், உங்கள் உள்பாவோட சைஸ் என்னன்னு கேட்பேன். இவங்களெல்லாம் இப்பயே கண்டிச்சாத்தேன் லோலாய் பள்ளிகளா வாயில கெட்ட கெட்ட வார்த்தை வருது. ஏதாச்சும் நடிகர் சின்ன பிள்ளைகளை வந்து இப்போ தான் நடிச்சு வந்துக்கிட்டு இருக்கு, அந்த பிள்ளைகளை வந்து புண்படுத்துகிற மாதிரி எவனும் பேசுனீங்கன்னா என் செருப்படுத்து அடிச்சு விடுவேன் கண்ணில் சிக்கினீங்கன்னா. அதை பார்த்துக்க. யார் அப்படி பேசாதீங்கப்பா. காளியாத்தாளா பாருங்க, நம்ம வேலுநாச்சியாரா பாருங்க, மீனாட்சியா பாருங்க, சித்திரவதை.